வர்ஷி, என்ன சாப்பிட்ற?
இன்னைக்கு வந்து நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் இடியாப்பம் சொதி குழம்பு சாப்பிட போகிறோம்.
சொதி குழம்பா? யார் பண்ணது?
எங்கள் ஆச்சி பண்ணாங்க.
ஆச்சி பண்ணாங்க. எங்க சித்தி பண்ண சொதி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. திருநெல்வேலி சொதி குழம்பு செய்யறதுக்காக சித்தி தேங்காய் திருவி எடுத்து வச்சிருக்காங்க. பால் புளியறதுக்கு காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிருக்காங்க. பால் புளிஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இதில் 2 டம்ளர் சிறுபருப்பு குக்கரில். இதுக்கு மசாலா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், ஜீரகம் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கிட்டாங்க. இது கூட கட் பண்ணி வச்சிருக்க கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறாங்க. அப்படியே ரெண்டாவது மூணாவது தேங்காய் பாலை ஊற்றி குக்கரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து 2 விசில் விட்டுக்கிட்டாங்க. 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பருப்பு காய் எல்லாம் வெந்துருச்சு இல்லை சித்தி?
ஆமாம் ஆமாம், பருப்பு காய் எல்லாம் இந்த அது ஒரு சின்ன
காயெல்லாம்
கிண்டு கிண்டுங்க.
இதில் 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 நல்லா வந்துட்டான்னு பாரு.
வெந்துருச்சான்னு மைனி பார்க்க.
அப்புறம் தான் அப்புறம் நல்லா ஊற்று.
வெந்துருச்சு இல்லை மைனி?
ஆமாம், ரெண்டாம் பால் மூணாம் பால் வேக வச்சுட்டு
ஃபஸ்ட்டு பாலை இப்போ ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு நல்லா
அது கொஞ்சம் முறை கூட்டினா போதும்.
முறை கூட்டணுமா?
அந்த கொதிக்கக்கூடாது, கொதிச்சா திரஞ்சிடும்.
கொதிக்க வைக்கணும்.
இந்த அரிசியெல்லாம் ஊற்று.
லைட்டாக சூடு பண்ணணுமா?
ஆ, மல்லி இலை கருவேப்பிலை.
மல்லி இலை கருவேப்பிலை.
மல்லி இலையும் கருவேப்பிலையுமா?
ஆமாம்,
உன் கை தான் தெரியுது. மல்லி இலையும் கருவேப்பிலையும் போடுறாங்க.
உப்பு போடு லேசாக
இறக்கும்போது எலுமிச்சை பழச்சாறு ஊற்றி இறக்கணும்.
ஊற்றி இறக்கி அப்புறம் சாப்பிட வேண்டியது.
திருநெல்வேலி சொதி குழம்பு டிஃபன் சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.